ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ பிரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருப்பீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும் இந்த நிகழ்ச்சியின் மூலம். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் அப்படின்னு என்ன? எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகின்றது. ஏனென்றால் சனி பகவான் கிட்டத்தட்ட ஐந்தரை மாதங்கள் இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிட்டத்தட்ட ஐந்தரை மாதங்கள் உங்களை எல்லாம் பாடா படுத்திருக்கிறார். வக்ரம், ராகுவோடு இணைந்த வக்ரம், கலகக்காரன் கலகக்காரன், கோர்ட்டு கேசு வம்பு வழக்குகளுக்குரியவன், மிகப்பெரிய பிரச்சனைகளுக்குரியவன். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கிறார் சனி பகவான் வக்ரமாக இருந்து. அப்படிப்பட்ட எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ வேதனைகள், சோதனைகள் இந்த ஐந்தரை மாதத்தில் சொல்ல முடியாத வேதனைகள் அத்தனையும் நிவர்த்தியாக போகின்றது இந்த சனி வக்ர நிவர்த்தியால். சனி பகவானுக்கு தன் வக்ர காலத்தில் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை பிரச்சனைகள், அதெல்லாம் நல்ல முடிவுக்கு வரப்போகின்றது. தடைப்பட்ட உத்தியோக உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சனி வக்ரத்தால் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய மந்த நிலை, மிகப்பெரிய மோசமான நிலை ஏற்பட்டவர்களுக்கெல்லாம் தொழில் வியாபாரம் இந்த நிவர்த்தி சனி நிவர்த்தியா வக்ர நிவர்த்தியால் விறுவிறுப்பாக போகின்றது. நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சனி நிவர்த்தியால் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. தொழில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. சனி வக்ர நிவர்த்தியால் தடப்பட்ட தடைப்பட்ட அரசு உத்தியோகம், தடைப்பட்ட அரசு உத்தியோகம் உறுதியாக கிடைக்கும். சனி வக்ர நிவர்த்தியால் வீடு கட்டக்கூடிய லோன் தடைபட்டிருந்தால் அந்த வீடு கட்டக்கூடிய லோன் கிடைக்கும். வீடு வாங்கக்கூடியவர்கள் நிச்சயமாக வீடு வாங்குவார்கள். அதே நேரம் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய தடை தாமதங்கள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் அத்தனையும் நிவர்த்தி அடையும். அத்தனை நிவர்த்தி அடையும்.
தொழில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகிறான் சனி வக்ர சனி வக்ர நிவர்த்தியாகி. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். அப்பா பிரச்சனை தீர்ந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. கணவன் மனைவி பிரச்சனைகள், கணவன் மனைவி கோர்ட்டு பிரச்சனைகள் எல்லாம் நாம் சுமூகமாக நல்லபடியாக மன மாற்றத்துடன் மன மாற்றத்துடன் ஏற்பட போகின்றது. ஆக என்னென்ன பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் தீரப்போகின்றது, என்னென்ன பிரச்சனைகளை வேதனைப்பட்டீர்கள் அப்படின்றத இந்த சனி வக்ர நிவர்த்தியால் அத்தனை யோகங்களும் எந்த அளவுக்கு உங்களுக்கு மாறப்போகின்றது அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். எல்லா ராசிக்குமே சனி வக்ர நிவர்த்தி பலன்களை அற்புதமாக பார்ப்போம். புரிஞ்சுங்களா? ஆக இது வந்து பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்க்கணும்னு கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுங்களா? sani vakra nivarthi palangal மேசராசிக்கு. மேசராசி நேர்களே, பா என்னென்ன பிரச்சனைகள், அதை தொட்டா பிரச்சனை, இதை தொட்டா பிரச்சனை, யாரை போய் பார்த்தாலும் பிரச்சனை, ஏ பூர்வீக சொத்து பிரச்சனை, பிள்ளைகளுடைய பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனைகளுமே சந்தித்து வேதனைப்பட்டாச்சு. முதல்ல இந்த சனி வக்ர நிவர்த்தியால் நினைத்த காரியங்கள், அதாவது என்னென்ன மனசுல நினைச்சு இதுக்கு முன்னாடி ஒரு காரியத்தை நீங்க தொடங்குனீங்களோ இல்லை ஆரம்பிச்சீங்களோ, அது எப்படி தடைப்பட்டுச்சோ அதெல்லாம் அதுக்கு மேல நல்லபடியா முடிய போகுது. நினைத்த காரியம் ஜெயமாக போகின்றது. தொழில் விருத்தி அடைய போகின்றது. எதிர்பாராத பண வரவு ஏற்பட போகின்றது மேசராசிக்கு. எதிர்பாராத சொத்துக்கள் பெறப்போகிறார்கள். எதிர்பாராத சொத்துக்கள் பெறப்போகிறார்கள் மேசராசிக்காரர்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு சிறந்த யோகத்தை ஏற்பட போகின்றது. பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட தடை தாமதங்கள் தீரப்போகின்றது. பிள்ளைகளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய சொந்த தொழில், சொந்த தொழில் மூலம் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறார்கள். சுய முயற்சியால் சுய முயற்சி சுய முயற்சியால் ஏற்பட்ட தடைகள் நீங்கி உங்களுடைய சுய முயற்சிகள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றியடைந்து மிகப்பெரிய தொழில் வியாபாரம் விருத்தி அடைய போகின்றது. என்னடா அங்கே வந்தது இங்கே வந்தோம், இந்த இடத்துல வந்து இப்படி இருக்கே அப்படின்னு நினைக்க நினைக்கக்கூடிய ஒரு மாற்றம், நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், பிரச்சனைகள்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்களுடைய பூர்வீக சொத்து பிரச்சனைகள் சுலபமாக அற்புதமாக முடிய போகின்றது. எதிர்பாராத பண வரவுகள் ஏற்பட போகின்றது. எதிர்பாராத பண வரவுகள் ஏற்பட போகின்றது.
உடல்நிலை பாதிப்புகள் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தால் அதிலிருந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு அந்த உடல் ஆரோக்கியத்தின் முழு தீர்வு முழு தீர்வு ஏற்பட்டு சொத்துக்கள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்லபடியாக சொத்துக்கள் கண்டிப்பாக வந்து சேரும். அதில் எந்த வித மாற்றம் இல்லை. கணவன் மனைவி வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி வாழ்க்கை வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களை வந்து ஆட்டி படைச்சுட்டு இருக்கும். அதெல்லாம் இந்த வக்ர நிவர்த்தியால் கண்டிப்பாக மாறக்கூடிய நிலை ஏற்படும். வக் வக்ர நிவர்த்தி என்பது வக்ரத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் நெஞ்சம் பிரச்சனைகள் கிடையாது. ஏ வியாபாரம் சரியில்லை, வருமானம் சரியில்லை, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு கைவிட்டு போச்சு, ஒரு வேலையை முயற்சி பண்ண அந்த வேலை கிடைக்கல, வேலை பார்த்துக்கிட்டு இருந்த வேலை போயிடுச்சு, பார்த்துக்கிட்டு இருந்த வேலை போயிடுச்சு, செய்கிற வியாபாரம் விருத்தியாகலை, இப்படியெல்லாம் சொன்ன பிரச்சனை செய்கிற வியாபாரம் விருத்தியையும் பார்த்த வேலை போனால் நல்ல வேலை கிடைக்கும். சரிங்களா? குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், வருமானங்கள் அதிகப்படும், நல்ல முன்னேற்றங்கள் உறுதியாக ஏற்படும் இந்த வக்ர நிவர்த்தியால். வக்ரம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அந்த வக்ரம் வந்து யாருக்கு பாதிக்காதுன்னா அவங்களுடைய ஜனன ஜாதகத்திலே வக்ரமாக இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக பாதிச்சிருக்காது. சரிங்களா? ஆக இப்போது வக்ரத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகின்றது. கார்த்திகை முதல் எல்லா காரியங்களும் கைகூட போகின்றது மேசராசிக்கு. ஆக மேசராசி நேயர்களே, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் உறுதியாக ஏற்படும். வேறு ஏதாவது சந்தேகம்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா?